திரு நான் சென்னை தான். சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க பாலாஜி? டே எப்படி போச்சு? நல்லா இருக்கேன். Hi mister blue. அவன் கிடக்குறான் பாலாஜி, அவனை பிளாக் பண்ணியாச்சு விடுங்க. அப்படியே பார்த்துரு. ஓகேப்பா. இல்லை பாலாஜி, அதெல்லாம் கண்டுக்கல. அவனுக்கு கிடக்குறானுங்க. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா ஆக்கலாமா? அவனுக்கு கிடக்குறானுங்க. Thank you தண்டச்சோறு பிரதர். நேம் மாத்திக்கிட்டே இருக்கீங்க போல இருக்கே. ஓ, வெளியில சாப்பிட்டீங்களா? ஓகே. வெளியிலலாம் அவ்வளோ நல்லாவே இல்லை சாப்பிட்றதுக்கு. ஓ, ஓகே ஓகே பாலாஜி. வாடுறா. அப்படியா சேகர் கௌதம் பிரதர், நல்லா இருக்கே. உங்களுடைய வாசகம் ரொம்ப அழகா இருக்கே. பெண்களை கண்டால் கண் மூடும் சங்கம் சங்கம். அடே அடா. நேயர் விருப்பமா? அப்படி போடுங்க. டும் கலக்கு டும். அப்படியா சொல்றீங்க பிரதர்? Thank you Sham. நல்லா இருக்கீங்களா? அவ ஒருத்தி தூங்கி இருக்கா. தூங்குன மாதிரியே கண்ணை மூடி படுத்திருக்கா. ஆக்சுவலி அவ தூங்கிட்டானா என்னன்னு தெரியல. வேணாமா? Thank you Rocky star. Thank you பார்த்து. Thank you so much.
ஒரு ஐயோ தம்பி, நமக்கு சாங்கெல்லாம் வேணாம்ப்பா. அது துப்பாக்கி மூவில இருந்து. திருச்சி நீங்க போனீங்களா? நந்தா, திருச்சி போயிருக்கேன், போயிருக்கேன். திருச்சி எங்க போயிருக்கேன்னா, திருச்சி அந்த ஸ்ரீரங்கம் தானே டாடி அந்த கோயில்? ஆ
ஸ்ரீரங்கம் அப்புறம் சமயபுரம் தானே?
ஆ சமயபுரமும் ஸ்ரீரங்கத்துக்கும் கோயிலுக்காக போயிருக்கேன். ஆமா, எந்திரிச்சிட்டாங்க. அதேதான். அவளும் எந்திரிச்சிட்டா. ஹாய் அக்கா. வாங்க ரேவதி சிஸ்டர், நல்லா இருக்கீங்களாம்மா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க ரேவதி சிஸ்டர்? ஹாய். யாருப்பா யாருக்கு தலைவிப்பா யாருப்பா அது? எப்பா வாங்க முகமது பிரதர், வணக்கம். வணக்கம் வணக்கம்.
முகமது பிரதர் வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாடக காதல் பத்தி சொல்லுங்க. நாடக காதல்.
இதோ இங்கேயும் அதே தான் கமெண்ட்.
சரி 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 சரி. ஓகே.
அப்படியே ராஜசேகர் என்னென்ன சொல்றீங்க பாருங்க. யூடியூப்.
வணக்கம், வாங்க வாங்க வாங்க.
இல்ல இல்ல, நான் எதுவும் போல. சும்மாலாம் கலாய்க்காதீங்க.
நல்லா இருக்கேன். என்ன ஸ்பெஷல் பிரதர்? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா அண்ணா? அண்ணா காஃபி சாப்பிட்டீங்களா அண்ணா? அண்ணா டிஃபன் சாப்பிட்டீங்களா அண்ணா?
சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க.
ஆமா சரண் பிரதர், எஸ். ஆமா, நம்ம தான் ரெண்டு ஐடியுமே நம்மளுடைய தான்.